Hi hello friends, sir எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு டென்த்து முடிச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது என்ன ஜாப் வேக்கன்சி, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். கம்பெனி நேம், நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய உலோகவியல் ஆய்வகத்தில் தான் ஜாப் வேக்கன்சி. என்ன ஜாப் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்க் ஸ்டாஃபுக்கு தான் வந்து வேக்கன்சி போட்டிருக்காங்க. இது ஒரு மத்திய அரசு வேலை. காலி இடம் வந்து இருபத்தி ரெண்டு இருக்குது. பணியிடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இந்தியாக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஜனவரி அஞ்சில் இருந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் டயம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் டயம் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் எடுக்கலாம். அது பேசிக் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து ஹை ஆகும். நீங்கள் இன்டர்வியூவில் எந்த மாதிரி அப்ளை பண் எந்த மாதிரி ஆன்சர்ஸ் கொஷின் பண்ணுறீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சேலரி இருக்கும். எஜுகேஷன் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் இருந்து ஐஐடி முடிச்சவங்க வரைக்கும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா இதுக்கு வந்து ஏஜ் மட்டும்தான் கொஞ்சம் இடிக்குது. ஏன்னா இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அபோவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்ளை பண்ண முடியாது. பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். விண்ணப்ப கட்டணம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. But women, S T, S C, E X, P W D இவங்களுக்கு மட்டும் கட்டணம் கிடையாது. மற்ற எல்லாருக்குமே அமௌண்ட் பே பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரைட்டிங் எக்ஸாம், எழுத்து தேர்வு, அப்புறம் direct one on one interview இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அப்ளை டேட் வந்து ஜனவரி அஞ்சுலேருந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் இருக்குது. தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண ஒரு மாதம் டைம் இருக்குது. அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் வந்து ஐ மீன் ஜாப் ஆஃபர் வந்திருக்கதை நீங்கள் கவர்மெண்ட்லேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த வெப்சைட் மூலியமாக. நெக்ஸ்ட் நீங்கள் அந்த வெப்சைட் மூலியமாகவே அப்ளைவும் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே போனீங்கன்னா த தேவையான டாக்குமெண்ட்லாம் இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் அந்த தேவையான டாக்குமெண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி அப்புறமா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஐ மீன் செலக்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது friends. Okay, all the best, best of luck. இந்த மாதிரி நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப் பற்றி எனக்கு இதோட டீட்டெயிலை தெரிஞ்சுக்கணும், இதை இன்னும் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னா தாராளமாக இந்த சேனலில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிப்ளை கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நீங்கள் ஏதாச்சும் ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணிகிட்ருக்கீங்க, இதோட நோட்ஸ் தேவைப்படுது, இதுக்கு வந்து இன்னும் எனக்கு நிறையா நோட்ஸ் தேவைப்படுது. ஒவ்வொரு ஏன்னா நம்ம நிறையா ஜாப் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேறு மாதிரியும் இருக்கும். இது மாதிரி ஒரு பொதுவான எக்ஸாம் இல்லாமல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே நடத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் உங்கள் கொஸ்டின் ப்ரிப்ரேஷன் ஏதாச்சும் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye.